என்னால் முடியல.
உடம்பு தெரியல.
காலையில் கண்ணு ராத்திரி கட்டினாந்து அப்படி கிடந்து போச்சு.
மழையா?
என்ன அத்தை எப்படி இருக்கீங்க?
ஐயோ அத்தையை போட்டோ எடுக்கிறேன், இவ்வளோ அழகாக இருக்கிறேன் நான்.
ஐயோ,
உடம்பு வேறு சரியாகல, போட்டோ எடுக்கிறாரு அத்தையை.
ஆ
வாழைப்பூ குடிக்கலையே, இன்னும் ரெண்டு பலாப்பழம் பத்து போலேன்னு அப்புறம் அப்புறமா பேசினாங்க. போயிட்டு போயிட்டு வருவீங்கன்னு நினச்சம்மா, கோயிலுக்கு போயிட்டு வருவீங்கன்னு நினச்சேன்.
ஆஹா, நான் உங்க இதுக்கு போறேன்.
வந்துருந்தா கொடுத்தாச்சிருப்பேன். இந்த வாழைப்பூ வந்து பெருசாக இருந்தது, அது வீணாக தான் போச்சு. யாரா?
வாடி வாடி வாடி. பிறந்த குழந்தைய ரொம்ப இதா இருக்கும். எல்லாம் பயப்படாதடி.
ஏம்மா என்ன முட்டை வருதுமா அது?
போயிட்டு வந்துட்டாங்க. அம்மா வந்தா சொல்லிடுவாங்க.
ஆ
எங்க அம்மா வந்தா சொல்லிடுவாங்க. கனகாம்பரம்.
கனகாமரம்லாம் இப்போ யார் வச்சுக்கிறா?
இப்ப யாரும் வைக்கிறது இல்ல.
சரி இது தண்ணி வச்சுருக்கா, வண்டியை தாந்து போட்டு இப்போ பைப்பில் தாச்சிருக்கா, வண்டியை கழுவிடலாம்.
ம்.
வாங்க வந்து எல்லாத்தையும் பீரஞ்சின்னு போங்க.
ஒண்ணுமே இல்லை.
இவனுங்க வரல முன்னாடியே. சொல்லுங்க பலாப்பழம்
ஆமா.
ஜாக் ஃப்ரூட்
காய்.
ஒன்று தான் இருக்குது. இல்லை பெருக்கல, அது இன்னும் பிஞ்சு தான்.
ம்.
வேறு மரத்தில் ஃபுல்லாக கட் பண்ணிட்டு இருப்பாங்க.
பைனாப்பிள் எதுவுமே காணுமே.
அன்றைக்கே பெருத்து தானே இருந்தது. மாங்காய் எதுவும் இல்லை. சீத்தாப்பழம் இது பாரு, ஏதோ கடிச்சிருக்குது. சீத்தாப்பழத்தை ஏதோ கடிச்சிட்டு இருக்குது. முந்திரி தோப்பு, நெல்லிக்காய் மரம், பழைய மரம் இது, நல்லா காய்க்கும். ஆனால் ஆ பெருசாக இருக்குது இது. காய்க்கிற டைம் வந்தால் நல்லா காய்க்கும்.
இந்த பக்கத்தில் எங்கே பலா மரம், அந்த அந்த மரம் அது அங்கே இருக்குது. புளிய மரம், பனை மரம், மாமரம், முந்திரி முந்திரி மரம். இது உள்ளே வந்த உடனே ஒரு வாசனை வருது இல்லை? முந்திரி மரம் அந்த பால் வாசனை வருது. பூ இப்போ தான் விடுதே. கை வைக்காத, கை வைக்காத. ஆமாம், பூ விடுது இப்போ தான் பூ.
இதெல்லாம் தான் கருகி இருக்கு, இதெல்லாம் இதெல்லாம் பூ விட்டுருக்கு.
ஆ, முந்திரி பூ.
ஆனால் இதெல்லாம் இருக்குமா தெரியல, இப்போ சீசன் இல்லை இல்லையா? இப்போதான் சீசன்.
இல்லை இல்லை, பூ விட்டால் காய்க்கும். ஆ,
அந்த பூவோட வாசனையா?
அது அந்த பாலே வந்து பச்சை இது வரும், பச்சை காயில் கட் பண்ணி நாங்கள் பிளேடு வச்சு கட் பண்ணி சாப்பிடுவோம். அது அந்த வாசம்.
பூலியா பூலியா?
ஆ, பூவில் இல்லை, காய் அப்படியே கட் கட் பண்ணிடலாம். பிஞ்சாக இருக்கும்போது பிளேடு வச்சு கட் பண்ணால் ரெண்டாக கட் பண்ணி அந்த பருப்பு எடுத்து சாப்பிட்ருவோம். அது வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும்.
பாம்பு பார்த்துட்டாங்களா? பாம்பு பார்த்துட்டீங்களா?
எப்படி பாருங்க, கல கல கலையா கலையாக போய்க்குது பாரு.
ம் ம்
இன்னும் இது மாதிரி
சரி.
காளான் படுற அது வர. இந்த காளான் எப்படி இருக்குது பாரு. ஃபங்கஸ் ஃபங்கஸ்
என்னது
இந்த மஷ்ரூம் தான் இது. மஷ்ரூம்
மஷ்ரூம்
சாப்பிட்றதா?
சாப்பிட்றது மாதிரி தான் வருது இது.
ஆமா.
மஷ்ரூம் எப்படி இருக்குது பாரு.
கூகுள் லென்ஸ்
என்னதுடா பறிச்சிட்டான் பாரு முந்திரி கொட்டைய.
என்னது
கீழே இருந்திருக்கான்.
எடுத்து கொட்டையா திருப்பியும் கொடுக்காது பாவம். பனம்பழம்,
ஆ சாப்பிடலாமான்னு தெரியல.
முந்திரி கொட்டை எடுத்துக்கிடா. கொட்டையை எடுத்துக்குமா, ரெண்டு கொட்டையை
ரெண்டு பழம் இருந்திருக்குது, ஆனால் விழுந்துருக்குது.
பழம் எங்கடா
கீழே கிடக்கும்.
அப்போ இது சாப்பிட்ற மஷ்ரூம் தான் இது.
சாப்பிட்டானா?
இதா
ம்
ஆமாம், அது அது மாதிரி தான் வருது.
தெரில, அதுங்களை கேட்டால் தெரியல, அதுங்க சாப்பிடாது.
இல்லையே, நீ கூகுள் லென்ஸில் போய் போய் பார்த்தா
அவங்க சாப்பிட மாட்டாங்க.
ஆ,
ஒரு ஃபுல் பீச்சில் வருது.
இந்த இந்த கலரில் நான் பார்க்கல. நிறைய டைப் ஆஃப் மஷ்ரூம்ஸ் வரும் மார்க்கெட்டுக்கு.
இதுதானே அது.
ஓ ஆமாம், இதுதான் நேச்சுரல்.
இந்தா ரெண்டு குட்டையும் எங்கேயோ தள்ளி விட்டுட்டானே முந்திரி கொட்டைய.
என்னத்தா முந்திரி அடிக்கலாம். போ போ போ.
ஷேக் பண்ணா பக்கத்துல.
ஒரு பொருளை உருப்படியாக வச்சுக்க முடியாது உன்னால்.
எங்க அவன் போகிறான் ஓடி போயின்னு.
இது மாதிரி தான் சந்திர மரம் வச்சு அன்னைக்கு காட்டினீங்க.
<laughs> இது என்ன மரமும்? தைல மரம். இங்கே அன்றைக்கி வேறு ஒரு மரம் இருந்ததுமா, அது என்னமோ ஒரு மாதிரி காய்ச்சி இருந்தது. எல்லாம் ரோடு போட்டு பிளாட் போட்டு வச்சுருக்காங்க பார்த்தியா? இது என்ன மரம் இதா? இது என்ன மரம் இதா? இது என்ன மரம்டா இது?
பழம் இருக்குது.
ஆ
இது இது கொட்டினா அதை கொட்டினா இது கொட்டு
பழம் வித்தியாசமாக இருக்குது.
ஆ தெரில.
விழாது.
ஓ, இந்த பேக் சைடில் ரோடெல்லாம் போட்டிருக்காங்க அப்புறமா.
என்னங்க?
ஆனால் ஏன் இது வேலி இதோட நிறுத்திச்சு?
மணி வச்சு ஓட்டின மாதிரி இல்லை.
ஏய் நொணா பழம்.
கண்ணு வேற இருக்கும்.
இது பாருங்க, அது பிள்ளையார் கண்ணு வச்சு வச்சு அது
பிள்ளையார் கண்ணு அங்கேயே பறிச்சு கொடுத்தான்.
தரிது பாரு,
இதுதான் பிள்ளையார் கண்ணு. இப்போ விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, அதுக்கு அந்த கண்ணு வைப்பாங்க.
கண் வைக்கிறதுக்கு நாலு கண் எடுத்துக்க உனக்கு ஒரு.
அங்கேயே பார்த்துட்டேன்,
பட் it's பாய்சனஸ்ண்ணா.
அங்கேயே பார்த்துட்டேன்.
அப்படியா?
ஆ
ஆமாம், முதல்ல இடத்துலேயே பார்த்தேன்.
இப்படி போனா ரோடு போதா?
திருவிழா
ஆ அப்படி வருது, சுற்றி வருது. ஸோ இவங்க ஏன் அது வரைக்கும் போ, அது வரைக்கும் இந்த ரோடு வரைக்கும் அவங்களுக்கு தான் நினைக்கிறேன்.
இது இங்கிலீஷ் மரம் இந்த மரம்.
ஆ ஆ ஸோ பின்புறமும் வாசல் வச்சுக்கலாம் அவங்க. கிழக்க பார்த்து வாசல் வச்சுக்கணும். சரி,
ஆ
இவங்களும் குப்பையை இங்கே தான் கொட்டி வச்சுருக்காங்க. அவர் வைக்க போகிற மாடு.
இருக்கு பாரு வச்சு அவங்க அம்மா.
இதோ இருக்கு பண்ணா அஞ்சு மாடு இருக்கு அந்த மாடு.
அது ஏதாவது ஒரு மாடா இருக்கும். அந்த கண்ணுக்குட்டி வரும்.
ரெட் கலர் அதனால பழம்.
ஆமா. முன்னவே ஒண்ணு வருதுடா.
ஆனா அதுதான் ஆனா அதுதான்
இல்லப்பா.